ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா, தேனி டிஸ்ட்ரிக்டில் பிசிப்பட்டிக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு வீடு தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடு ஒத்திக்கு தராங்க. மொத்தமாக 3.5 சென்ட்டில் கிழக்க பார்த்த வீடாக அமைஞ்சிருக்கு. வீடோட அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹால், ஒரு கிச்சன் வித் டைனிங் ஹாலோடு இருக்குது. ஒரு சாமி ரூம், 2 பெட்ரூம் வித் அட்டாச்சோடு இருக்குது. ஃபுல்லாக கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. வெளியே வந்து பார்த்திங்கன்னா தனியாக ஒரு டாய்லெட் வசதி இருக்குது, கார் பார்க்கிங் வசதி இருக்குது. சுற்றி வந்து காம்பவுண்ட் போட்டிருக்காங்க. பாத வசதி பார்த்திங்கன்னா 30 அடி பாத வசதி, தண்ணி வசதி நல்ல தண்ணி வசதியும் இருக்குது, போர் தண்ணி வசதியும் இருக்குது. இது போக பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா உங்களுக்கு A to Z எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்குது. ஸோ லீஸுக்கு இந்த வீட்டோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா 10,00,000 சொல்கிறாங்க. நல்ல வீடாக இருக்குது, நல்ல பெரிய வீடாக இருக்குது, குடியிருப்பு பகுதியிலே அமைஞ்சிருக்கு, எல்லா வசதியுமே பக்கத்துலேயே இருக்குது. ஸோ இந்த வீட்டோட ரேட் அண்ட் இதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நாங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கோம். இந்த வீட்டை நேரில் பார்க்கணும், இதை பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கணுன்னா S. திருவரங்கன், Sri Meenakshi Real Estate, 7373797936 இந்த Contact நம்பர் கால் பண்ணி இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.